பாவாடை அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரமில்லை.
சாமி உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஐயா, உங்களுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா மத்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் ஐயா.
போ போ.
புரியல.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா?
I want happy birthday.
Madam, you turn please. ஆ காட்டுங்க. ஆல்ரெடி ஒருத்தன் காயின் போட்டு பேசிட்டு போயிருக்கான்.
சொல்லணும்.
இந்த வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டே நீ. கடந்த 40 வருஷமா இல்ல 23 வருஷமா ஒரு திட்டம் போட்டேன்.
நமக்கு ஒரு குழந்தை வேணும், ஒரு குழந்தை வேணும்.
ஆஹா, ஒரு தரங்கட்ட குடும்பம் வருது. இவளுகளை பார்த்தாலே பழைய சோறு கிடைக்காதே.
எனக்கு குழந்தை வேணாம், எனக்கு குழந்தை வேணாம்.
ஐயோ, அப்படி சொல்லாத.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. முதல்ல கிளம்ப முடியும்.
நீ வீட்டுல கேக் பண்ணுவல்ல?
ஆமா.
அத நான் பார்த்து நானே கத்துக்கிட்டு என் கையால பண்ணிருக்கேன்.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
சாப்பிட்டு பார்த்து எப்படி சொல்லு.
சீ, வேண்டாம்.
சாப்பிடணும்.
வேண்டாம்.
சாப்பிடணும்.
So you want to get pregnant?
மகனா நீ? சாமி.
Baby, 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 baby.
ஓ, பேபியா?
Baby, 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 baby.
இது
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
அது 40 பர்த்டே.
இந்த கிழவிக்கே 29னா மத்தவங்களுக்கு எல்லாம் 9 10 இருக்கும்.
At 40 life begins.
பாட்டியும் பாட்டியும் ஒண்ணுதான்.
I am not 40.
பரம்பாட்டி.
எனக்கு வேணும்.
வேண்டாம்.
எனக்கு வேணும்.
என்னடா கபடி விளையாட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
நல்லிமா.
என்கிட்ட இல்லாதது என்ன இருக்கு?
கொஞ்சம் பிரெயின் இருக்குமா?
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
என்னையா நீ ஆசையா கட்டி பிடிச்சா இப்படி கத்துற?
அது இல்ல, திடீர்னு ஏதோ கர்ம மிஷன்ல மாட்டின மாதிரியே ஒரு ஃபீலிங்.
வேணும் வேணும்
வேணாம் வேணாம், அழுதுருவேன்.
அழுதுருவேன். வேணா.
வேணும்.
வேணா.
வேணும்.
வேணா.
திருந்த மாட்டேல்ல, வருந்த மாட்டேல்ல.
வேணும்.
வேண்டாமே.
எனக்கு பிரச்சனை, நீ தான் பிரச்சனை.
அப்படியா?
அப்படித்தான்.
பந்தல்கார் என்னை பத்தி விடுங்க, அவங்க ரெண்டு பேருக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
அப்படியே நாட்டாம பொண்ணு போய் சொல்ல மாட்டாங்களா? இரு, சொம்போட வர.
மாப்பிள சொம்பு கேக்குறாரு. சொம்பா? ஐயர்ட்டு கொடுத்துருங்க. மாப்பிள சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டு வரான்.
ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ, அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கா.
சொல்லுங்க, என்ன பண்றீங்க?
நயன்தாரா கலர்ல, த்ரிஷா சைஸ்ல, கீர்த்தி சுரேஷ் உயரத்துல ஒரு பொண்ணு வேணும்.
சரிங்க சரிங்க.
தம்பிக்கு ஒரு வனிதா பார்சல்.
ஆள விடு சாமி, போதும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அது எப்படி போடுறது?
ஓ, உங்களுக்கு போட தெரியாதா? இந்த விரல் இப்படி பிடிச்சி இப்படி மை வைப்பாங்க.
ஐயோ ஐயோ.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ. ஒரே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது. போடா போடா, வீடு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ போ போடா.